அனுதின பரலோக மன்னா, அக்டோபர் -20. சர்ப்பங்களைப் போல வினாவுள்ளவர்களும் புறாக்களைப் போல கபடற்றவர்களுமாயிருங்கள். மத்தேயு 10வது அதிகாரம் 16வது வசனம். சத்தியத்துக்கென்று தங்களை ஒப்புக்கொடுத்து ஊழியம் செய்ய விரும்பும் தேவனுடைய ஜனம் ஞானத்தின் விலை மதிப்பை குறித்து அறிவது மிக முக்கியமானது. சர்ப்பத்தை போல் வினாவுள்ளவர்களாக இருக்க வேண்டுமென்று இரட்சகர் ஒரு உதாரணம் காட்டி மற்றொரு சந்தர்ப்பத்தில் அப்போஸ்தலரிடம் அநேக காரியங்களை உங்களுக்கு சொல்ல வேண்டியதாக இருக்கிறது, அவைகளை நீங்கள் இப்பொழுது தாங்க மாட்டீர்கள் என்றார். நாமும் சந்தர்ப்பங்களை அறிந்து சில சத்தியங்களை விவேகத்துடன் போதிக்க வேண்டியவர்களாயிருக்கிறோம். நாம் அசத்தியமானவைகளை பேசாமலும் சத்தியத்தை பேசுகிறவர்களாகவும் மட்டுமல்ல, பேச வேண்டியதை ஞானத்தோடும் அன்போடும் பேச வேண்டும். ரீபிரிண்ட் 3339.
வாருங்கள், இந்த ஆழமான ஆய்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஆதாரம் அக்டோபர் 20ஆம் தேதிக்கான டெய்லி ஹெவன்லி மன்னா. இதோட மையக் கருத்து மத்தேயு 10.16 வசனம்தான். பாம்புகளைப் போல வினா உள்ளவர்களுமாய் புறாக்களைப் போல கபடமற்றவர்களுமாய் இருங்கள்.
ஆமா, இது கொஞ்சம் யோசிக்க வைக்கிறது இல்லையா? எப்படி ஒரே நேரத்துல ரொம்ப புத்திசாலியாவும் அதே சமயம் ரொம்ப இன்னோசென்ட்டாவும் இருக்கிறது.
கரெக்ட். அதுதான் இந்த ஆய்வோட முக்கியமான கேள்வி. எப்படி இந்த ரெண்டு குணத்தையும் சமநிலைப்படுத்துறது?
சரி, அப்போ நம்ம நோக்கம் உண்மைய சொல்றதுல ஞானம் எவ்ளோ முக்கியம், அப்புறம் அதை எப்படி அன்போட சரியான நேரத்துல சரியான வழியில சொல்றதுன்னு பாக்குறதுதான்.
ஆமா, இது நீங்க எப்படி மத்தவங்க கிட்ட விஷயங்களை சொல்றீங்கிறத பத்தி யோசிக்க வைக்கும்னு நினைக்கிறேன்.
முதல்ல இந்த பாம்புகளைப் போல வினா உள்ளவர்கள் அப்படின்னா என்னன்னு பாப்போம். இதுக்கு அர்த்தம் தந்திரமா இருக்கிறதுன்னு எடுத்துக்கலாமா? இல்ல, ஆதாரம் சொல்றது என்னன்னா இது விவேகமா புத்திசாலித்தனமா இருக்கிறது. குறிப்பா உண்மையை எப்போ சொல்லணும், எப்படி சொல்லணும்னு யோசிச்சு செயல்படுறது.
ஓ, சரி சரி. அப்போ சும்மா வாய்க்கு வந்ததை பேசுறதில்ல.
கரெக்ட். சில சமயம் அமைதியா இருக்கிறது கூட ஒரு ஞானமான செயலா இருக்கலாம்.
புரியுது. அப்போ புறாக்களை போல கபடமற்றவர்கள்னா அது தீங்கே நினைக்காத தன்மை, ரொம்ப மென்மையா உள்ள ஒன்னும் வச்சுக்காம இருக்கிறது, அப்படிதானே?
ஆமா, கள்ள கபடம் இல்லாம சுத்த மனசோட இருக்கிறது.
ஆனா இந்த ரெண்டும் எப்படி ஒன்னா போகும்? ஒன்னு ரொம்ப உஷாரா இருக்கிறது, இன்னொன்னு ரொம்ப வெள்ளந்தியா இருக்கிறது மாதிரி இருக்கே. ஒரு முரண்பாடு மாதிரி தெரியல.
மேலோட்டமா பார்த்தா அப்படி தோணலாம். ஆனா ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, ஆண்டவரோட மக்கள் உண்மைய பகிரும்போது இந்த ரெண்டுமே அவசியம்னு சொல்லுது.
எப்படி?
ஞானம் நம்மள பாதுகாத்துக்கவும் நம்ம சொல்ற விஷயம் சரியான தாக்கத்தை ஏற்படுத்தவும் உதவுது.
சரி.
அந்த கபடமின்மை, அதாவது அந்த இன்னசென்ஸ், அது நம்ம நோக்கம் தூய்மையானது, கெட்ட எண்ணம் இல்லைன்னு காட்டுது.
ஓ, அப்போ நம்ம ஞானம் சுயநலத்துக்கோ இல்ல மத்தவங்களை ஏமாத்துறதுக்கோ பயன்படக்கூடாது.
சரியா சொன்னீங்க. அதே மாதிரி நம்ம கபடமின்மை நம்மள தேவையில்லாத ஆபத்துல சிக்க வைக்கவோ இல்ல நம்ம செய்தி வீணா போறதுக்கோ காரணமாயிடக்கூடாது.
இந்த பேலன்ஸை தான் இயேசுவும் கடைபிடிச்சாரா?
நிச்சயமா. அவர் இத பத்தி சொன்னது மட்டும் இல்ல, அவரே அப்படி வாழ்ந்தும் காட்டினார். பாருங்க, அவர் அப்போஸ்தலர்கள் கிட்ட சொன்னார்ல, நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது இன்னும் நிறைய இருக்கு, ஆனா அதையெல்லாம் உங்களால இப்ப தாங்கிக்க முடியாது அப்படின்னு சொன்னார்.
என்ன சொன்னாரு? ஆமாமா, யோவான் 16:12 வரும். ஆமா, இது எதை காட்டுது? சரியான நேரம் வர்ற வரைக்கும் சில விஷயங்களை சொல்லாம இருக்கிறது கூட ஞானம்தான். அவங்களோட பக்குவத்தை அவர் கவனிச்சார்.
சரிதான். அப்போ இது சும்மா மறைக்கிறது இல்ல, ஆனா அந்த தகவலை பெறவங்களோட நிலையையும் சூழ்நிலையும் யோசிச்சு சொல்றது. கரெக்ட். அப்போ சில உண்மைகளை சொல்றதுக்கு சரியான நேரம், சரியான முறை இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கணும்.
எல்லா நேரத்திலும் எல்லா உண்மையும் சொல்லிட முடியாது.
முடியாது. அது மட்டும் இல்ல, நம்ம பொய் சொல்லாம இருக்கிறது மட்டும் பத்தாது, உண்மைய சொல்றது மட்டும் கூட பத்தாது.
அப்புறம்
அந்த உண்மைய எப்படி சொல்றோங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பா அத அன்போட சொல்லணும்.
அன்பில் உண்மையை சொல்றதா? அதை இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
எப்படி சொல்றது, நம்ம வார்த்தை காயப்படுத்துறதுக்கு பதிலா குணப்படுத்துற மாதிரி இருக்கணும். நம்ம நோக்கம் அடுத்தவங்கள தாக்குறது இல்லாம அவங்களுக்கு உதவுறதா இருக்கணும்.
சரி.
ஒரு தொடர்புடைய பழைய விளக்க உரையில கூட சொல்றாங்க, பயிற்சி அளிக்கப்பட்ட அன்பு ஞானத்தை பயன்படுத்தி அதிக நன்மையை செய்யுமா.
ஓ, பயிற்சி அளிக்கப்பட்ட அன்பு, இது நல்லா இருக்கே. அப்போ அன்பு மட்டும் இருந்தா பத்தாது, அது ஞானத்தால வழி நடத்தப்படணும்.
ஆமா, அந்த ஞானம்தான் எப்போ பேசணும், எப்படி பேசணும், எதை பேசணும்னு முடிவு பண்ண உதவுது. இந்த ரெண்டும் சேரும்போதுதான் அது அதிக பிரயோஜனமா இருக்கும்.
சரியா சொன்னீங்க. வெறும் ஞானம் சில சமயம் ரொம்ப கடுமையா தோணலாம். வெறும் அன்பு சில சமயம் பலவீனமா தெரியலாம். ஆனா ஞானத்தோட கூடிய அன்பு அதுதான் ரொம்ப பவர்ஃபுல்.
கரெக்ட். இதுதான் அந்த வசனத்தோட ஆழமான அர்த்தமா இருக்க முடியும்.
ஆக இந்த ஆய்வுல இருந்து நம்ம முக்கியமா எடுத்துக்க வேண்டிய பாடம் என்னன்னா, உண்மையா இருக்கிறது முக்கியம்தான். ஆனா அதை ஞானத்தோட, சரியான நேரத்துல, சரியான முறையில, எல்லாத்துக்கும் மேல அன்போட சொல்றது அதை விட முக்கியம்.
ஆமா, ஞானமும் கபடமின்மையும் அது ரெண்டும் ஒன்னா போகணும்.
இதை நம்மளோட தினசரி பேச்சுவார்த்தைகள்லயும் சரி, உறவுகள்லயும் சரி, ஒரு பெரிய வித்தியாசத்தை கொண்டு வர முடியும்.
நிச்சயமா.
சரி, இப்போ உங்களுக்காக ஒரு சிந்தனை. நீங்க ஒரு முக்கியமான இல்ல கொஞ்சம் சென்சிட்டிவான உண்மைய பகிர வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த பாம்பு மாதிரி ஞானத்தையும் புறா மாதிரி கபடமின்மையும் எப்படி சமநிலைப்படுத்துவீங்க?
நல்ல கேள்வி.
எப்போ பேசுறது சரி, எப்போ கொஞ்சம் காத்திருக்கிறது புத்திசாலித்தனம்னு நீங்க எப்படி முடிவு செய்வீங்க? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது உங்களுடைய உரையாடல்களுக்கு ஒரு புது பரிமாணத்தை கொடுக்கலாம்.